இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு சேல் பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறதுக்கு சரியான ப்ராப்பர்ட்டி ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. நல்லா ஃபோர் வேவுடைய ஃபோர் வேவோட டச்சில் என்ஹெச் ரோடு பாயிண்ட்டே நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரோடு பாயிண்ட் மட்டும் நமக்கு வந்து நாற்பத்தஞ்சு அடி வந்துருங்க. நாற்பத்தஞ்சு அடி பஸ் போகிற ரூட்டு என்ஹெச் ரோடு பாயிண்ட்டே வந்துருங்க. நம்ம இடம் நம்ம இடத்துல இருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு நூறே மீட்டரில் நூறு மீட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குதுங்க. நம்ம இடம் பார்த்தீங்கன்னா சரியாக ஆறாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ரோடு பார்த்து இந்த என்ஹெச் ஃபோர் வே பார்த்தீங்கன்னா மேட்டூர் டு ஓமலூர் போகிற மெயின் ரோடுங்க. மேட்டூர் டு ஓமலூர் போகிற மெயின் ரோட்டில் தாரமங்கலத்துக்கும் ஒரு கிலோமீட்டர் முன்னாடியே நம்ம இடம் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் ஓமலூர்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக பத்து கிலோமீட்டர் தாரமங்கலம் வருங்க. அந்த தாரமங்கலத்துக்கு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே நம்ம இடம் வந்துருங்க. பாருங்க, மொத்த ஸ்கொயர் ஃபீட் வந்து ஆறாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ரோடு பாயிண்ட் மட்டும் நாற்பத்தஞ்சு அடிங்க. பாருங்க, எந்நேரமும் பிஸியான ரோடுங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு சர்வீஸ் ஸ்டேஷன் போடலாம், இல்லை ஒரு ஷோரூம் கொண்டு வரலாம், இல்லை ஒரு டீலர்ஷிப் மாதிரி டீலர்ஷிப் எடுத்து நடத்தலாம். அந்த அதுக்கெல்லாம் ஏற்ற இடங்க இது. இது ஒரு அருமையான இடங்க. பாருங்க, மொத்தம் மொத்தம் ஸ்கொயர் ஃபீட் வந்து ஆறாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. பாருங்க, இந்த ரோட்ல இருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஈரோடு, கோயம்புத்தூர், சங்ககிரி போற மெயின் ரோடுங்க. பாருங்க, நம்ம இடத்துல இருந்து முப்பது கிலோமீட்டர் தாங்க சங்ககிரி, ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் ஈரோடுங்க. பாருங்க, நீங்க நீங்க பாக்குறது வந்து செங்குந்தர் சிபிஎஸ்சி ஸ்கூலுங்க. நம்ம இடத்துல இருந்து வெறும் நூறே மீட்டர்ல வந்துருங்க. நல்ல ஒரு ஃபியூச்சர் பிளான்ல நல்ல கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியா பார்த்துட்டு இருக்கவங்களுக்குலாம் இது ஒரு ஏத்த இடங்க. இந்த இடத்துடைய மொத்தம் ஸ்கொயர் ஃபீட் ஆறாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. இந்த இடத்துக்கு ரோடு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சரியா நாற்பத்தஞ்சு அடி நமக்கு வந்து ரோடு பாயிண்ட்லேயே வந்துருதுங்க. எந்நேரமும் பிஸியான இடங்க. இந்த இடம் வாங்குறவங்க நல்ல கமர்ஷியலாக இந்த இடத்த யூஸ் பண்ணலாங்க. பாருங்க, அந்த ரவுண்டு சர்க்கிள்ல இருந்து சரியா எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் நூறே மீட்டர் தாங்க. நூறு மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த சிபிஎஸ்சி செங்குந்தர் ஸ்கூல் வந்துருங்க. இந்த செங்குந்தர் ஸ்கூலுக்கும் பக்கத்தில் அப்ஜாயிண்ட் காம்பவுண்ட் பார்த்தீங்கன்னா செங் அதே செங்குந்தர் நர்சிங் காலேஜுங்க. பாருங்க, இந்த காலேஜுக்கு பக்கத்துலேயே வந்து சிபி செங்குந்தர் சிபிஎஸ்சி ஸ்கூலு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரீசேல் வேல்யூ இருக்கிற இடங்க. பாருங்க, நம்ம இடத்த சுற்றியுமே வந்து நல்லா வந்து எல்லாமே டெவலப்பான ஏரியாங்க. நல்ல சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு, பக்கத்துலேயே காலேஜ் இருக்கு. நம்ம இடத்துல இருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியா ஒரு கிலோ, இது தாரமங்கலம் சிவன் கோயிலுங்க. நம்ம இடத்துல இருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் தாரமங்கலம் பஸ் ஸ்டாண்டுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து தாரமங்கலம் பஸ் ஸ்டாண்டு. சரியாக நம்ம இடத்துல இருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் ஒரு கிலோமீட்டர்ல நம்ம இடம் வந்துருங்க. நம்ம இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தாரமங்கலத்துல தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த நம்ம இடத்துல இருந்து சரியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தாங்க சேலம். பாருங்க, இந்த ரோட்டில் இந்த சங்ககிரி டு ஓமலூர் போகிற மெயின் ரோடுங்க. சங்ககிரிலேருந்து வந்தீங்கன்னா நீங்கள் நேராக வந்து ரைட் எடுத்தீங்கன்னா பெங்களூர் ரோடு எடுத்தீங்கன்னா நமக்கு ரெண்டாவது பிளாட்டே நம்ம இடம் தாங்க. ரோடு பாயிண்டே நம்ம இடம் வந்துருங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்லா கமர்ஷியலாக யூஸ் பண்ணலாங்க. இந்த இடத்துடைய மொத்த பரப்பளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஆறாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. நீட்டாக அளந்து முட்டு போட்டு இருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாத வில்லங்கம் இல்லாத இடங்க. இந்த இடம் வந்து கிளியர் டாக்குமெண்ட்டுங்க. பேங்க்லேயோ அடமானத்துலேயோ லோன்லேயோ எல்லாம் கிடையாதுங்க. கிளியர் டாக்குமெண்ட்டுங்க. மொத்தம் ஸ்கொயர் ஃபீட்டு ஆறாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ஐயாயிரம் ரூபா சொல்கிறாங்க. கிரையத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாங்க. நம்ம இடத்துக்கு ரோடு பாயிண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக நாற்பத்தஞ்சு அடி ரோடு பாயிண்ட்டுங்க. இந்த இடத்த வந்து நீங்கள் எப்படி வேணால் கமர்ஷியலாக யூஸ் பண்ணலாங்க.